நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணும், வெற்றி பெறணும், மகிழ்ச்சியாக வாழணும். பகவான் தான் நவகிரக மிக உயர்ந்த ராஜ யோகத்தை தருகின்ற மிக உன்னதமான கிரகம் என்று பார்த்தீங்கன்னா அது சூரிய பகவான். பார்த்தீங்கன்னா அந்த சூரியனுடைய தானியம் கோதுமை. இந்த கோதுமை அல்வா வைங்க. எளிமையான முறையில் ஒரு கோதுமை அல்வா வைங்க. குருவே சரணம், குருவே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் யோகநாத் குருஜி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நன்மைகள் நாளும் நடந்திட நவகிரகத்தின் பாதங்களை பணிவோம். இன்றைய மிக உன்னதமான சிறப்பு வாய்ந்த பதிவு என்று பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணும், வெற்றி பெறணும், மகிழ்ச்சியாக வாழணும், நவகிரகத்தினுடைய அருளை பரிபூர்ணமாக பெற வேண்டும். இந்த நவகிரகத்தினுடைய அருளை எப்படி பெறுவது? ஒவ்வொரு நவகிரகமும் ஜோதிட சாஸ்திரத்தில் சுபகிரகங்கள்னு சொல்கிறாங்க, அசுப கிரகங்கள்னு சொல்கிறாங்க. சில நேரங்களில் லக்னத்தின் அடிப்படையில் பாப கிரகங்கள்னு சொல்கிறாங்க, மறைவு ஸ்தானாதிபதினு சொல்கிறாங்க. இதில் கிரகங்களை நம்ம எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய விஷயம் நவ கிரகங்களும் நன்மை செய்யும். நவ கிரகங்கள் நன்மை செய்ய முடியாத ஒரு இடத்தில் இருந்தாலும் நாம் சொல்லக்கூடிய இந்த தெய்வீக பரிகாரத்தின் மூலமாக அந்த நவ கிரகம் நன்மை செய்யக்கூடிய வழிகளை நாம் இப்போ முழுமையாக செய்ய உள்ளோம். இந்த பதிவு என்பது வாழ்க்கையில் நொந்து போனவர்கள் மேன்மை அடையவும், ஒவ்வொரு கிரகத்தினோட திசாபுத்தி நடக்கும்போது என்னென்ன பரிகாரம் செய்யலை, அப்படி செய்ய முடியல அப்படின்னு தவிப்பவர்களுக்கும், என்ன செய்யறதுன்னு தெரியாமல் தவிப்பவர்களுக்குமான மிக உன்னதமான பதிவு இது. அந்த வகையில் நாம் இப்போ பார்க்கக்கூடிய கிரகம் என்று பார்த்தால் சூரிய பகவான். சூரிய பகவான் யார்? உலகத்திற்கு ஒளி கொடுக்கும் கடவுள். ஜோதிட சாஸ்திரத்தில் அரசனுக்கு நிகரான ஒரு கிரகம், அரச பதவியை கொடுக்கின்ற கிரகம், வாழ்க்கையில் வளர்ச்சியை தரக்கூடிய கிரகம், புத்திர பாக்கியத்தை தரக்கூடிய கிரகம், ஆன்மீகத்தை தரக்கூடிய கிரகம், பிதுர் வர்க்கத்தை சொல்லக்கூடிய கிரகம். இந்த சூரிய பகவான் தான் நமக்கு மிக உயர்ந்த ராஜ யோகத்தை தருகின்ற மிக உன்னதமான கிரகம் என்று பார்த்தீங்கன்னா அது சூரிய பகவான் தான். அந்த சூரிய பகவானுக்கு நாம் என்ன செய்தால் அவர் திருப்தி அடைவார்? நம்ம எளிமையான முறையில் என்ன செய்ய முடியும்? அவருடைய அருளை நாம் எப்படி பெறுவது? உங்களுக்கு சூரிய திசை நடக்கிறதா, சூரிய புத்தி நடக்கிறதா, சூரிய அந்தரம் நடக்கிறதா, அந்த சூரியன் மறைவு ஸ்தானாதிபதியாக இருக்கிறாரா, இல்லை வளர்ச்சியை தர முடியாத இடத்துல இருக்கிறாரா? அப்போ இந்த பதிவு உங்களுக்கானது தான். சூரிய பகவானுடைய அருளை எப்படி பெறுவது, சூரிய பகவான் தரக்கூடிய பாக்கியத்தை நாம் எப்படி அனுபவிப்பது, அதற்கு தடையாக இருக்கிற விஷயங்கள் என்ன, அந்த சூரிய பகவானுடைய அருளை பரிபூர்ணமாக பெறுவதற்கு இந்த தெய்வீக பரிகாரங்கள் உங்களுக்கு முழுமையான நன்மையான விஷயத்தை நாள்தோறும் தரும். அப்பேற்பட்ட சூரிய பகவானை நாம் எப்பொழுது எப்படி வழிபட்டு, எந்த நேரத்தில் வழிபட்டு நாம் இந்த காரியத்தை சாதிக்க முடியும் என்று பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சூரிய திசை, சூரிய புத்தி, சூரிய அந்தரம் நடப்பில் இருந்து இப்பொழுது நீங்கள் சிரமத்தில் இருந்தால் நீங்கள் செய்ய வேண்டிய உன்னதமான தெய்வீகமான பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூரியனுடைய தானியம் கோதுமை. இந்த கோதுமை சூரியனுக்குரிய நாள் ஞாயிற்றுக்கிழமை. சூரியனுக்குரிய ஓரை, அந்த கிழமையினுடைய முதல் ஓரை சூரிய ஓரை. அப்போ ஞாயிற்றுக்கிழமை சூரிய உதயம் எந்த நேரமோ அதிலிருந்து 1 மணி நேரம் சூரிய பகவானின் ஆற்றல் நிறைந்து இருக்கும். காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. நம்ம சூரிய பகவான் அப்படிங்கிறதுனால இரவு நேரத்தை தவிர்க்கிட வேண்டும். அதனால் காலையில் 6 to 7 அல்லது 1 to 2 கோதுமை என்று சொல்லக்கூடிய சூரியனின் தானியத்தை நம்ம என்ன செய்யணும் கேட்டிங்கன்னா, ஒரு சூரிய தானியத்தை பரப்பணும். ஒரு இதில் ஒரு தட்டில் கோதுமையை முழுமையாக பரப்பி அதன் மேலே ஒரு மண் கணையம் வைத்து அதில் நீர் ஊற்றி அதில் பச்சை கற்பூரம் ஏலக்காய் போட்டு மாவிலை வைத்து அதன் மேல் தேங்காய் வைத்து செந்தாமரை மலர் சாற்றி சூரியனுடைய அஷ்டோத்திரம் 108 அஷ்டோத்தர நாமாவளியை ஒரு நாமாவளிக்கு ஒரு பூ என்று செந்தாமரை முடிஞ்சால் போடுங்க. இல்லை செந்தாமரை ரொம்ப விலை அதிகம் அப்படின்னா அரளிப்பூ போடலாம். இல்லை பொதுவாக இருக்கக்கூடிய சாமந்தி பூ, அரளிப்பூவை தவிர்த்து கூட சாமந்தி பூ நீங்கள் அந்த கலசத்துக்கு நீங்கள் 108 நாமாவளிக்கு இதை பயன்படுத்தலாம். இந்த 108 நாமாவளிக்கும் சாமந்தி பூ போட்டு நீங்கள் அதுக்கு பிரசாதமாக என்ன வைக்கணும், என்ன வேணாலும் வைக்கலாம். கோதுமை அல்வா வைங்க. எளிமையான முறையில் ஒரு கோதுமை அல்வா வைங்க. ஒரு தேங்காய், வாழைப்பழம், வெத்தலை பாக்க வச்சு நீங்கள் சூரிய பகவானுடைய அஷ்டோத்தரத்தை ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6 to 7 அல்லது மதியம் 1 to 2 இந்த நேரத்தில் சூரிய பகவான் அஷ்டோத்தரத்தை சொல்லுங்கள். கண்டிப்பாக செந்தாமரை பூ அப்படி கட்டாயமாக வைக்கணும். அதே போல் நாம் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, சூரியனுடைய பீஜ மந்திரம் என்று சொல்லக்கூடிய கிரீம், சூரியனுடைய பீஜ மந்திரம் கிரீம், ஓம் கிரீம் சூர்யாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை சொல்லுங்கள். இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு நாள் அன்று அசைவம் சாப்பிட்றத தவிர்த்துடுங்க. அன்று இரவு பார்த்தீங்கன்னா கோதுமை சப்பாத்தி செய்து நீங்கள் யாருக்காவது தானம் கொடுக்க முடிஞ்சால் கொடுங்க. இல்லை யாருக்கா நீங்கள் முதல்ல நீங்கள் சாப்பிடுங்க. நீங்கள் சாப்பிட்டு யாருக்கா தானம் கொடுக்க முடிஞ்சால் அந்த கோதுமை சப்பாத்தியை தானம் கொடுங்க. தானம் கொடுக்க முடியலனாலும் ஒன்றும் இது கிடையாது, தவறு கிடையாது. அதனால் ஓம் கிரீம் சூர்யாய நமக அப்படிங்கிற மகா மந்திரத்தை, பீஜ மந்திரத்தை நீங்கள் 108 முறை ஞாயிற்றுக்கிழமை காலை சொல்லி சூரியனை பூஜை செய்யுங்க. இது இந்த மாதிரி எத்தனை வாரம் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொடர்ந்து 12 வாரங்கள் செய்யணும். இந்த 12 வாரங்கள் செய்யறதுக்குள்ளாரியே 6 வாரம் முடிஞ்சிருச்சுனாவே 7வது வாரத்திலிருந்து உங்களுக்கான நன்மையான பலன்களை நாள்தோறும் தந்திட சூரிய பகவான் அருள் புரிவார். இதை நீங்கள் அனுபவத்தில் பார்க்கலாம். இந்த சூரிய பகவானுடைய வழிபாடு பரிகாரம் என்பது தடையை நீக்கும், பித்ருக்களின் ஆசிகளை பெற்றுத்தரும், குலதெய்வத்தின் அருளை பரிபூர்ணமாக தரும், சமுதாயத்தில் மதிப்பு மரியாதையும் மிக உயர்ந்த இடத்தில் உங்களுக்கு இருக்கும், எடுக்கின்ற காரியங்கள் வெற்றி கிடைக்கும். அதைவிட தன்னம்பிக்கை அதிகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில் வெற்றி பெற என்ன தேவை? தைரியமும் தன்னம்பிக்கையும் தேவை. அந்த தன்னம்பிக்கையை தருவது சூரிய பகவான். அந்த சூரிய பகவானுடைய வழிபாடு மிக மிக எளிமையான வழிபாடு. நீங்கள் கோதுமை அல்வா, அதே சமயத்தில் கோதுமை கலசம் வச்சு முறையாக பூஜை பண்ணி பாருங்கள், அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அது மட்டுமல்ல, 6 விளக்கு மண் அகல் விளக்கில் கலசத்துக்கு பக்கத்திலே 6 விளக்கு ஏற்றி வைங்க. அந்த 6 விளக்கும் தனியாக கொஞ்சம் கோதுமையை கொட்டி அதன் மேல் 6 மண் விளக்கு வச்சு கலசத்தை பார்த்த மாதிரி வச்சுருங்க. இந்த அற்புதமான பரிகாரம் 12 வாரங்கள் பண்ணி பாருங்கள். சூரியனால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் உங்களுக்கு ஏராளம். சூரிய பகவான் அற்புதமான நல்ல பலன்களை தருவார். அவர் பலன் தராத இடத்தில் இருந்தாலும், இல்லை அது கெடு பலன்கள் தரக்கூடிய இடத்தில் இருந்தாலும், உங்களுடைய பிரார்த்தனையை ஏற்று அந்த சூரிய பகவான் உங்களுக்கு பரிபூர்ண நன்மையை தருவார் என்பதை நீங்களே உணரலாம், அனுபவத்தில் பார்க்கலாம் என்று சொல்லிக்கொண்டு இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் யோகநாத் குருஜி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி.